வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மகர ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசியில ஒண்ணுங்க. இதனாலேயே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது அமைஞ்சிருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்க எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலுமே அதை மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். பெரும்பாலுமே கூச்ச சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது தனக்கானது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். தியாகம் செய்யறது, விட்டு கொடுக்கறது, தானம் செய்யறதுன்னு வந்துட்டா மகர ராசிக்காரங்களை அடிச்சுக்கவே ஆள் இல்லை. நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது கூட தன்னோட குடும்பத்துக்காக, தனக்கு வேண்டியவர்களுக்காக தன்னோட வாழ்க்கை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. தனக்கு துணை தன்னை விரும்புறத அவங்க ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது தன்னோட துணை தன்னை நேசிட்டுங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். வேலையில ரொம்ப முக்கியமா இருப்பாங்க, கடின உழைப்பாளியும் கூட. மகர ராசின்னு வரக்கூடியது காலச்சக்கரத்துல பத்தாவது வீடு. சனி பகவான் அதிபதியை கொண்ட நபர்கள். உழைப்புக்குன்னு பிறந்தவங்க இவங்க தான். பெரும்பாலும் ஓய்வு எடுக்க ஆசைப்பட மாட்டாங்க. மகர ராசியோட உருவம் முதலைன்னு சொல்லலாம். முதலை எப்படி தன்னோட இரைக்கு ஆடாம அசையாம இருக்குதோ அதே மாதிரி தன்மை கொண்டவங்க தான் இந்த நபர்கள். எந்த ஒரு விஷயத்தை இருக்கிற இடத்துல இருந்தே காரியம் நடத்தி முடிப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய காரியத்துல கண்ணா இருப்பாங்க. தன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்தாலுமே பெரும்பாலும் வெளியில காட்டிக்கிறது இல்லை. ஓர கண்ணாலேயே எல்லா விஷயங்களையும் கிரகிக்கக்கூடிய தன்மை. வீணான கதை பேசுறது, வெட்டி பேசுறது, வீண் வம்பு பேசுறது, இதெல்லாமே உங்களுக்கு பிடிக்காது. நல்ல வாய்ப்புக்காக பொறுமையாக தவம் கிடப்பாங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். ஆனால் வாய்ப்பு கிடைக்கிறப்ப கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க. உள் மனசுல எண்ணம், புது புது எண்ணங்கிறது தோணிக்கிட்டே இருக்கும். யோசனைங்கிறது மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த விதத்துலையும் சோர்வடைய மாட்டாங்க. வாழ்க்கையில இவங்க அகதால பாதாளத்துக்கே போனால் கூட மறுபடியுமே மீண்டு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கொண்டவங்க. மனிதநேயத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லலாம். கண்கள் பொறுத்த வரைக்குமே எல்லாரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய கண்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. சிரித்த முகம் கொண்டவங்க. அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். துடிப்பான குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஓலை குடிசையில பிறந்திருந்தாலுமே இவங்களுடைய உழைப்பால படிப்படியான முன்னேற்றங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. மத்தியம வயசுக்கு வரைக்குமே பல போராட்டங்கள் அடையக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. மத்தியம வயசுக்கு மேலதான் உங்க வாழ்க்கையில பேர் புகழ், மங்காத புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு, ஒரு உயர்வான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பெரும்பாலுமே தந்தைக்கு பின்னாடி தான் உங்களால சாதிக்க முடியும். உங்க வாழ்க்கையில திருமணத்துக்கு பின்னாடி யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். நீங்க மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் உங்க வளர்ச்சிங்கிறது உங்க தந்தைக்கு பின்னாடி தான் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்காரங்க குடும்பம், வருமான நிலை எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய யோகங்கிறது உண்டுன்னு சொல்லலாம். பொருளாதாரமும் உங்களுக்கு சிறப்படையக்கூடிய யோகம் உண்டு. பூமி, நிலம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மாமன் மைத்துனன் மூலமா நல்ல உறவு முறை உங்களுக்கு இருக்காது. உறவினர் வகையில நீங்க மற்றவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாலுமே உறவினர் வகையில் உங்களுக்குன்னு எந்த உதவியுமே எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பலருமே உங்ககிட்ட உதவி பெற்றாலுமே உங்களால் எந்த பலனும் அடைஞ்சுன்னு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தாலுமே அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை நோக்கி போகக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கடைசி காலம் வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், கவனத்தில் எடுக்கக்கூடிய ஒரே விஷயம் தான் தன் கையே தனக்கு உதவி மட்டும்தான். நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்கு ஓடி உதவி செஞ்சாலுமே இறுதி வரைக்குமே உங்களுடைய சேமிப்பு, உங்கள் உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். அதனால எப்போதுமே உங்களுக்கான ஒரு நிலையான அஸ்திவாரம் சேமிப்பை ஏற்படுத்துறது முக்கியம். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் எப்போதுமே சனி பகவானுக்குரிய வழிபாடுகளை செய்யறது நல்லது. அதே மாதிரி பெருமாள் வழிபாடுகளை நீங்கள் செய்யறதும் உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மாற்றுத்திறனாளிகள், பார்வை இழந்திருக்கக்கூடியவங்க, முதியவங்க, திருநங்கைகள் இவங்களை மாதிரியானவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தானத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாகவும் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் எதிரிகள் வகையில பிரச்சனைங்கிறது உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. சொந்த பந்தங்களோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பா இருக்குது. வியாபாரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே முன்னேற்றமான பாதைக்கு போகும்னு சொல்லலாம். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இந்த நேரத்துல ஏராளமான திட்டங்கள் உங்க மனசுல எழும். திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய சரியான நேரம். விரைவில் ஏழரை சனி முடியக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய வாய்ப்பு அமையும். வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இருக்கிற வேலையை நீங்க தக்க வச்சுக்க பார்க்கறது நல்லதுன்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. பல நாள் பிரச்சனை தீரக்கூடிய நேரம். குடும்ப உறவு வகையில ஏற்பட்டிருந்த சண்டை சலுப்பு இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச பிரச்சனைகளுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே கொஞ்சம் அதிகரிச்சு தான் நீங்கன்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து தாயார் வழிபாட்டையும் சேர்த்து நீங்க வழிபாடு செய்யறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரம் நினைச்சது நிறைவேறக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதனால நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. நேர்மறை செயல்பாடுகளை நீங்க இந்த நேரத்தில் செய்யறது நல்லதுன்னு சொல்லலாம். எந்த வகையில நீங்க பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நேர்மறை சிந்தனை ஏற்படுத்துறீங்களோ அதுதான் நடக்கும். ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். எதிர்மறை சிந்தனைங்கிறது இந்த நேரத்துல வேண்டாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி வாழ்க்கையுமே ஒரு அன்பு கொண்ட வாழ்க்கையை உங்களுக்கு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்த குரு ஒன்பதாம் பார்வையா ராசியை பார்க்கறது நல்ல பலன் தான். கஷ்டம் குறைக்கக்கூடிய நேரம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அற்புதமான பலனை தரப்போறார். உங்களை எல்லா விதத்திலும் உயர்த்தக்கூடிய நாட்களை அமைஞ்சிருக்குது.
மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதும் அவரும் நீச்சமா இருக்கிறதும் அவசரப்பட்டு எந்த காரியத்தை செய்யாம இருந்துட்டாலே போதும், பின்னாடி படி ஆகிடுச்சேன்னு வருத்தப்படாதீங்க. எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது, கவனமா இருக்கணும். இயல்பாகவே நீங்க பொறுமைசாலி தான். ஆனா இந்த நேரத்துல உங்களை மீறி கோபம் வெளிப்படலாம், ஒரு அவசரம் வெளிப்படலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்நிலையில திடீர் மாற்றம் ஏற்படும், கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டுன்னே சொல்லலாம். இந்த நேரத்துல உயர் ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை, சின்ன சின்ன உடல் உபாதை இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கால் வலி மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்சவங்க உடற்பயிற்சி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதுமே நல்லது தான். தினமுமே காலையில சூரிய நமஸ்காரம் செய்யறது கூடுதலான பலன் ஏற்படுத்தி தரும். பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி மாலை நேரங்களில் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் சனி அஷ்டமாதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறார். குடும்பஸ்தானத்துல சனி இணைஞ்சிருக்கிறதால குடும்ப சுமை இனி வெகுவா குறைய ஆரம்பிக்கும். ஆனா கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். எதிர்பாராத செலவும் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். புதிய முயற்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகமான பலன் தான். ஆனா மற்றவங்களை நம்பி செயல்படக்கூடாது. பொறுப்புகள் மற்றவங்களுக்காக சொல்ல நீங்க இந்த நேரம் ஏற்படுத்துறதும் பல சிக்கலை ஏற்படுத்தும். இந்த நேரத்துல வேகமா செயல்படுறதை விட விவேகமா செயல்படுறதா நல்லதுன்னு சொல்லலாம். கும்ப ராசியில சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் தனாதிபதி சனியோட சேரக்கூடிய நேரம் ரொம்ப கவனமா செயல்படணும். பொருள் விரையும் கண்டிப்பா இந்த நேரம் உண்டு. பல போராட்டங்களை சந்திச்சு உங்களுக்கு விடாபடியா செயல்பட்டு சில வேளைகள் நல்லபடியா முடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. நினைச்சது நினைச்ச வேலை எல்லாமே இது நல்லபடியா நடக்க வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். தாய் வழி ஆதரவு சிறப்பா இருக்குது. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பா இருக்குது. எதையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா காரிய வெற்றி இந்த நேரம் உண்டாகும். எதிர்காலம் பத்தின பயம் நீங்கும். இயல்பாகவே இந்த நேரத்துல ஒரு நேர்முறை சிந்தனை அதிகரிக்கும். இயற்கையிலே எல்லா வழியிலும் உங்களுக்கு இந்த நேரம் திறந்திருக்குது. நன்மை கிடைக்கக்கூடிய நேரம். ஏழரை சனியோட ஆதிக்கம் நடைபெறதால ஒரு சில சமயம் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பம், உடல் சோர்வு ஏற்படலாம். ஆனா எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் நீங்க தள்ளி வைக்காம தொடர்ந்து செயல்படுறது இந்த நேரம் நல்லதுதான். நன்மை தீமை கலந்து வந்த உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் மட்டும் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. அனுகூலமான நா நாட்கள்ங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும். திறமை வெளிப்படுத்த தயங்காதீங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மந்த நிலைமை இனி மாறும். நீங்க சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. படிப்புல முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஆதரவு கொஞ்சம் குறைவு தான். ஆனா நீங்க விட்டு கொடுத்து போகிறது இந்த நேரத்துல நல்லதுன்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப காலமாவே நீங்க பொறுமையா இருந்துட்டு வந்துட்டீங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் கோபங்கிறது தன்னால வெளிப்படும். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. இந்த நேரம் நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில ஒரு மன சோர்வு, உடல் சோர்வு ஏற்படலாம். தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள், சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யறது ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு உங்களுக்கு கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சகஜமான நிலைமை நீடிக்கும். குடும்ப குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ போறீங்க. குழந்தைகளோட செயல்திறன் அதிகரிக்க போகுது. உறவினர்கள் மூலமா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனசுல ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலை நீங்கும். பயணத்தின் போதும் வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் இந்த நேரம் கவனமா இருங்க.
அதே மாதிரி நன்மை தீமை பற்றின கவலை இல்லாமல் எதையும் செயல்படக்கூடிய காலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இயல்பாக ஒரு தன்னம்பிக்கை கூடி வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் எல்லா வேலையிலுமே அலைச்சல் உண்டு. ஆனால் நல்ல பலன் இறுதியில் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாடக்கூடிய சூழ்நிலை. அதனால வாக்கு கொடுக்குறப்ப கவனமா இருங்க. குழந்தைகள் வழியில சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். குழந்தைகளை நீங்கள் இந்த நேரம் நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. குழந்தைகள் மேலே ஆத்திரப்பட வேண்டாம். அன்பா பேசினாலே புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. வேலையிலுமே இந்த நேரம் பல கஷ்டங்களை தாங்கி வந்தவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பாசம் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறத்துக்கு முன்னாடி மட்டும் பொறுமையாக நிதானமாக இருக்க பாருங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் திருமண முயற்சி செஞ்சீங்கன்னா இனிதே திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க விரும்பின நண்பர்கள் இந்த வகையில் உங்களுக்கு இந்த நேரம் மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாங்க. பல பொருட்களை நீங்க இந்த நேரம் கவனமா பார்த்துக்கணும். தூக்கம் இல்லாம தவிச்சு வந்தவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். யோகா மாதிரியான பயிற்சிகளை செய்ய பாருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையை இனி நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலுமே விநாயகர் பெருமானுக்கு நீங்க தேங்காய் உடைத்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா காரிய தடை நீங்கும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.